ஹாய், நான் Dr Rasak Jawzeek. இன்றைக்கு நான் எடுத்துக்கிற டாபிக் ஸ்கின், தோல் வடிவு, பொலிவு, க்ளோவிங், அழகாக காட்டுறது, பியூட்டியாக காட்டுறது, அது சம்மந்தமான டிப்ஸ். ரைட், தோல் பொலிவாக ஆயிக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு தோல் இருக்குது நம்மகிட்ட, ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒரு வித்தியாசமான தோல் இருக்கும். Dry skin, mix skin, oily skin, normal skin, variety இருக்குது. நான் ஒவ்வொன்றா தனிப்பு பேசலை, மொத்தமாக எப்படி நாம் வாழ்க்கையில் ஒரு அழகை கொண்டு வர்றது லைஃப் ஸ்டைலில் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். தனித்தனியாக ஒரு அது சம்மந்தமான தேவைகள் தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, இல்லாட்டி அது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் போடுறோம். ஓகே, நம்ம ஸ்கின் க்ளோவின் பொலிவு அழகாய்க்கணும்னு சொன்னால் நாங்கள் முதல்ல செய்ய வேண்டியது எங்களுக்கு ஃபேஸ் வாஷ் ஒன்று பாவிக்கணும். அதாவது கிளென்சர் பாவிக்கணும். கிளென்சர் பாவிச்சு முடித்து டெய்லி ஒரு 2 டைம்ஸ் கிளென்சர் பாவிக்கணும். கிளென்சர் பாவிச்சதோடு அடுத்து எக்ஸ்போலியேஷன்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது. 2 வீக்ஸ், அதாவது 2 டைம்ஸ் per weeks பாவிக்க வேண்டும், இல்லாட்டி 3 டைம்ஸ் per week பாவிக்கணும். அதுக்கெல்லாம் ஃபேஸ் வாஷ் இருக்குது. அது தனித்தனியாக ஸ்பெசிஃபிக் எல்லாம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்களோட டாக்டர்ஸோட இல்லாட்டி எங்களை கண்டெக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம், பாவிக்கணும். அதுக்கு அடுத்ததாக பாவிச்சு கிளீன்சர் பண்ணிக்க பிறகு, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்க பிறகு கட்டாயம் மாய்ஸ்சரைசிங் பாவிக்கணும். அதுவும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு அடுத்ததாக பகலில் நீங்கள் எந்த டைமாக இருந்தாலும், குளிர்காலம், மழை காலம், எந்த காலம், வெயில் காலமாக இருந்தாலும் கட்டாயம் சன்ஸ்கிரீன்ஸ் பாவிக்கணும், முகத்துக்கு, கைக்கு, கழுத்துக்கு. அதுக்கு அடுத்தது பொடியை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் கிளிசரின் சோப்பில் குளித்தாலே பொதுவாக போதும். ஈஸியாக கன்வீனியனாக நம்ம க்ளோவிங்கை கொண்டு வரலாம் பொடியில் பொதுவாக. அதோடு சேர்த்து ஒரு மாய்ஸ்சரைசிங்கும் வேண்டாம் பூசிக்கொள்ளலாம் முடியும். அதுக்கும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது நாங்கள் பாவிக்க வேண்டியது எங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிற சில ஆக்டிவிட்டீஸ்கள். என்ன ஆக்டிவிட்டீஸ்? எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் நாங்கள் டெய்லி செஞ்சு கொண்டால் ஒரு 20 to 30 minutes daily walking பண்ணால் போதும். ஒரு ஹாப்பி கெமிக்கல் எங்களோட முகத்தில், உடம்புல சுழலும், அதால் பொலிஷை கொடுக்கும். ஃப்ளோ வந்து பிளட் ஃப்ளோ வந்து வேகமாக ஓடுறதால நமக்கு ஒரு அழகை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது நாம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். ஸ்ட்ரெஸ்னால் யோசனை நம்ம ஒரு டிபெண்ட் ஆகி திங்க் பண்ணிக்கிட்டு ஒரு டல் ஸ்கின்னோட ஃபேஸ் எல்லாம் காட்டி கொண்டிருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். Stress management very important.
அதுக்கு அடுத்து
6 to 8 hours குள்ள நாங்கள் டெய்லி தூங்கணும். அது தூக்கம் இல்லாமல் நீங்கள் உங்களோட ஸ்கின் பொலிவையோ, உங்களோட அழகையோ, உங்களோட வாழ்க்கையில் உங்களோட ஸ்ட்ரெஸ் இல்லாத தன்மையோ நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கொள்ள மாட்டீங்க. கட்டாயம் தூங்க 6 to 8. அதுக்கு அடுத்ததாக ஆல்கஹால், அரக்கு, சாராயம், ஆல்கஹால், சிகரெட் ஸ்மோக்கிங்கை முடிக்கணும்.
ஹவர்ஸ்.
அதாவது துப்பராக எடுக்கப்படாது. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட தண்ணி லெவலுக்கு தானே, வாட்டர் லெவல், அதாவது நீங்கள் குடிக்கிற தண்ணீர் லெவலை கூட்டிக் கொள்ளணும். அதாவது 2 to 3 litre daily குடிக்கணும். இது வந்து நாம் லைஃப்பில் ஆக்டிவிட்டீஸ், நம்மளோட வாழ்க்கை முறை. அதுக்கடுத்தாக நாங்கள் பாவிக்கலாம். எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு 20 வயசுக்கு மேலே கொலாஜன் டேப்லெட்ஸ் பாவிக்கலாம். Collagen tablets, zinc tablets and சில க்ளோவிங்குரிய டேப்லெட்ஸ் அளிக்கு, vitamin E, vitamin C and L-carnitine அப்படியான சில டேப்லெட்ஸ் அளிக்கு. அதெல்லாம் ஒரு அளவு இருக்குது. அதுக்குரிய பொருத்தமான டாக்டர் கண்டு நீங்கள் அதுக்குரிய மாதிரி அதை தொடர்ந்து பாவிச்சு கொள்ளலாம். 20க்கு மேலே அதுகளை பாவிக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய collagen, proteins rich food, vitamin E, vitamin C உள்ள ஃபுட்ஸ் இருக்குது நமக்கு. அவகாடோ அண்டு கோழி, சிக்கன், தோலோட சிக்கன்ஸ், சால்மன் ஃபிஷ் அப்படின்னு சில சில ஃபுட்ஸ் இருக்குது. அந்த ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இதெல்லாம் உங்களோட உணவு முறையில் வரணும். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி நீங்கள் பாவிச்சு கொண்டிருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களோட ஸ்கின், வயசு, தோற்றம் எல்லாத்தையும் பொலிவாக, இலகுவாக பொலிவாக பெற்றுக்கொள்ளலாம். வயசு போகிறது இல்லாமல், சுருக்கம் இல்லாமல் உங்களுடைய ஸ்கின்னை க்ளோவிங்காக, அழகாக, பியூட்டியாக காட்டலாம். இதில் 2 பாயிண்ட் இருக்குது. அழகு, பியூட்டி வேறு, மேக்கப் வேறு. அதாவது மேக்கப்ங்கிறது நாம் நம்மளே ஏமாற்றி கொள்வது, பியூட்டிங்கிறது நம்மளை உருவாக்கி கொள்வது. Good, thank you.